Makkal Weatherman வானிலை அறிக்கை. அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக வங்கக்கடலில் உருவாகி உள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி குறிப்பாக இலங்கையை சுற்றி வருகிறது. அந்த அளவுக்கு மழைப்பொழிவானது தீவிரமில்லாத அளவுக்கு இருந்து கொண்டிருக்கிறது. இது மேலும் வட இலங்கையை ஒட்டி நகர்ந்து கன்னியாகுமரி கடல் வழியாக செல்லும் அல்லது ஒரு காற்று சுழற்சியாக மாறக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக மழைக்கழிவு எப்படி இருக்குன்னா, இதற்கு இந்த சுழற்சி அந்த அதாவது இந்த தாழ்வு பகுதியானது ஒரு சு சுழற்சியாக மாறிவிடும். இதற்கு பிறகு ஒரு சுழற்சியின் காரணமாக மழைப்பொழிவு மேலும் தீவிரப்படுத்த உள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இரண்டு அதாவது இந்த தாழ்வு பகுதி காற்று சுழற்சியாகவும் வேறொரு காற்று சுழற்சியும் உருவாகி மழைப்பொழிவை மேலும் தீவிரப்படுத்த உள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதன் காரணமாக மழைப்பொழிவு எப்படி அமையக்கூடும் என்பதை பார்ப்போம். குறிப்பாக நேற்று நாம் அறிவித்தது போல் க கடலூர் மற்றும் மயிலாடுதுறை, திருவாரூர், நாகப்பட்டினம் போன்ற மாவட்டங்களில் கனமழை பெய்து வருகிறது. பரவலாகவே ஒரு சென்டிமீட்டர் அளவுக்கு மழைப்பொழிவானது இருந்தது. புதுச்சேரியில் மட்டும் ஒரு மிதமான முதல் ஒரு சற்று கனமழை அளவுக்கு கூட இல்லை, ஒரு மிதமான மழை மட்டுமே இருந்தது புதுச்சேரி. கடலூருக்கு இங்கிட்டு தான் கடலூர் மற்றும் மயிலாடுதுறை போன்ற மாவட்டங்கள், திருவாரூர், நாகப்பட்டினம் போன்ற மாவட்டங்களில் கனமழை பெய்தது. அதேபோல் தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அடுத்துள்ள நாச்சியார் கோயில் அந்த பகுதியில் ஒரு ரெண்டு சென்டிமீட்டர் அளவுக்கு மழைப்பொழிவானது இருந்தது. அதிகபட்ச மழைப்பொழிவு என்று பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம் மாவட்டம் நாலு வேதாபதி அந்த பகுதியில் வந்து பத்து சென்டிமீட்டர் அளவுக்கு மழைப்பொழிவானது இருந்தது. அதற்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா கோடியக்கரை முனையில் வந்து அறுபத்தி நாலு புள்ளி எட்டு மில்லிமீட்டர் அளவுக்கு, அதாவது ஆறரை சென்டிமீட்டர் கரெக்டாக மழைப்பொழிவானது அமைந்தது. தோப்புத்துறை அந்த இதில் வந்து ஒரு எட்டு சென்டிமீட்டர் மழைப்பொழிவாக இருந்தது. வேளாங்கண்ணி மற்றும் மூலக்கரை சுற்று வட்டார பகுதியில் ஒரு சென்டிமீட்டர் மற்றும் நாகப்பட்டினம் அந்த மாநகரத்தில் வந்து ரெண்டு சென்டிமீட்டர் மற்றும் திருமருங்கல் போன்ற பகுதியில் நாலு சென்டிமீட்டர் மழைப்பொழிவானது இருந்தது. அதேபோல் மயிலாடுதுறை மாவட்டம் குறிப்பாக அந்த மாநகரத்தில் ரெண்டு சென்டிமீட்டர் மழை இருந்தது. நெடுவாசலில் அஞ்சு சென்டிமீட்டர் மழை இருந்தது. தரங்கம்பாடியில் அஞ்சே முக்கால் சென்டிமீட்டர் இருந்தது. மருதப்பள்ளத்தில் ஏழு சென்டிமீட்டர் மழைப்பொழிவானது அமைந்தது. பழையூரில் வந்து மூன்றரை சென்டிமீட்டர், மணல்மேற்குடியில் ஒரு சென்டிமீட்டர், அதற்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா த திருவாரூர் மாவட்டத்தில் ரெண்டு சென்டிமீட்டர் மற்றும் வடபாதிமங்கலத்தில் ஒரு சென்டிமீட்டர் மற்றும் பேலமில் அஞ்சு சென்டிமீட்டர், வடக்குக்குடி பகுதியில் மூணு சென்டிமீட்டர் மழைப்பொழிவானது. கடலூர் மாவட்டம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கடலூரில் உத்தம சோழமங்கலத்தில் மூணு சென்டிமீட்டர், காயல்பட்டில் ஒரு சென்டிமீட்டர், அதேபோல் குடிக்காடு அந்த பகுதியில் ஒரு சென்டிமீட்டர் மழைப்பொழிவு இருந்தது. மற்றும் மாநகரத்தில் ஒரு சென்டிமீட்டர், கலையூரில் ஒரு சென்டிமீட்டர் மழைப்பொழிவானது இருந்தது. தஞ்சாவூர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த கும்பகோணம் அடுத்துள்ள நாச்சியார் கோயிலில் ரெண்டு சென்டிமீட்டர், மருதுவாக்குடி அந்த இதில் ஒரு சென்டிமீட்டர் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டம் பாம்பன் அதில் வந்து ஆறரை முக்கால் சென்டிமீட்டர் மழைப்பொழிவானது இருந்தது. அதேபோல் கன்னியாகுமரியில் ஒரு சென்டிமீட்டர் மழைப்பொழிவு இருந்தது. இன்றைய மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா மறுபடியும் இந்த கடலூர் மாவட்டம் குடிக்கா குடிக்காடு, குள்ளஞ்சாவடி, பரங்கிப்பேட்டை, சிதம்பரம், பிச்சாவரம், புவனகிரி மற்றும் வடலூர், சேத்தியார்தோப்பு போன்ற பகுதியில் கனமழையானது இருக்கக்கூடும். அதேபோல் மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம் கொள்ளிடம், புதுப்பட்டினம், சீர்காழி, திருமுல்லைவாசல் கோவில் மற்றும் வைத்தீஸ்வரர் கோவில் அதன் சுற்றுவட்டார பகுதி, திருவெங்காடு, பூம்புகார், திருக்கடையூர், தரங்கம்பாடி மற்றும் திருவாரூர், நன்னிலம், திருத்துறைப்பூண்டி, வாய்மேடு மற்றும் முத்துப்பேட்டை, குடவாசல், மன்னார்குடி போன்ற பகுதிகள் மற்றும் நாகப்பட்டினம் மாவட்டம் வேளாங்கண்ணி போன்ற பகுதிகள், வேதாரண்யம் மற்றும் கோவில்பத்து மற்றும் தலைஞாயிறு மற்றும் திருப்பூண்டி மற்றும் தோப்புத்துறை மற்றும் தகட்டூர், காரியாபட்டி மற்றும் கோடியக்காடு மற்றும் புதிய பெட் புதுக்கோட்டை மாவட்டம் குறிப்பாக மணல்மேல்குடி, கோட்டைப்பட்டினம் போன்ற பகுதிகள், ராமேஸ்வரம் ராமேஸ்வரம் மண்டபம் மற்றும் தொண்டி போன்ற பகுதிகளில் கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் இன்றைய மழைப்பொழிவு விழுப்புர விழுப்புரம், புதுச்சேரி, சென்னை, செங்கல்பட்டு மையமாக வைத்து இன்று சென்னை செங்கல்பட்டுக்கு பரவலான மழைப்பொழிவானது இருக்கக்கூடும். அதேபோல் குறிப்பாக சென்னையில் காட்டிலும் செங்கல்பட்டில் கூடுதல் மழைப்பொழிவு இருக்கக்கூடும். சிங்க சிங்கப்பெருமாள் கோயில் மற்றும் மகாபலிபுரம், கூடங்குளம் போன்ற சாரி கல்பாக்கம் போன்ற பகுதியில் அதிகப்படியான மழை இருக்கக்கூடும். குறிப்பாக இந்த கடலோர ஒட்டிய பகுதியில் தான் இந்த கல்பாக்கம், கூடங்குளம் சாரி மகாபலிபுரத்தில் தான் அதிகப்படியான மழைப்பொழிவானது இருக்கக்கூடும். செங்கல்பட்டு மாவட்டத்தில் பரவலாகவே மிதமான மழை முதல் கனமழையானது இருக்கக்கூடும். அதேபோல் விழுப்புரம் மாவட்டத்திலும் பரவலாகவே மிதமான மழை முதல் சற்றே கனமழை, ஒரு சில இடங்களில் இந்த மரக்காணம் சுற்றுவட்டார பகுதியில் கனமழையானது இருக்கக்கூடும். புதுச்சேரியில் பரவலாக மிதமான மழை முதல் சற்றே கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக அரியலூர், அந்த ஜெயங்கொண்டம், உடையார்பாளையம் இதன் சுற்றுவட்டார பகுதியில் கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் இதன் காரணமாக குறிப்பாக கடலூர் மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விடப்படும். மற்றும் அதேபோல் குறிப்பாக சொல்லணும்னா புதுச்சேரி மற்றும் விழுப்புரம், செங்கல்பட்டு மற்றும் டெல்டா மாவட்டங்களில் விடுமுறை விடப்படும்.